எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மறுஜென்மம், அதாவது முன் ஜென்மங்களை பற்றி ஆராய்ச்சி பண்ண ஒருத்தர் இருக்காருங்க. அவர் பேர் பார்த்தீங்கன்னா இயான் ஸ்டீவன்சன். அவர் ரொம்ப ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம ஹிந்து புராணங்களில் கூட ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோவும் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? கருட புராணம், அதில் சொல்கிற அந்த மறுபிறவி தத்துவத்தை பற்றி இவர் நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காருங்க. 1040ங்க ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்காரு. இவர் வந்துங்க வெர்ஜீனியா யூனிவர்சிட்டியில் வந்து ப்ரொஃபஸராகவும் இருந்தாருங்க. இப்போ உயிரோட இல்லை. அவர் இருந்தபோது நடந்த ஆராய்ச்சிகளுடைய அந்த கட்டுரை இருக்கு இல்லைங்களா, அவர் எவ்வளோ பேரை, கிட்டத்தட்ட 3000 பேரை அவர் வந்து சந்திச்சிருக்காருங்க. இந்த முன் ஜென்மங்களை பற்றின தகவல் எடுக்கிறதுக்காக ரீஇன்கார்னேஷன் அப்படின்ட்டு ஒரு புக்கும் கூட இவர் பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே ஆதாரபூர்வமாக அங்கே போய் நிறைய கண்ட்ரிஸ் போயிருக்காருங்க. நம்ம இந்தியாவுக்கு கூட வந்திருக்காரு. சவுத் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஸ்ரீலங்கா, ஐரோப்பா, இந்த மாதிரி நிறைய ஊருங்களில் இந்த மாதிரி முன் ஜென்மத்தை பற்றின தகவல் எங்கே கிடைக்குதோ அங்கே பறந்து போய் ஒவ்வொரு தகவலையும் சேகரித்து அது உண்மையா அப்படிங்கிறத அவரை ரெக்கார்ட் பண்ணி வச்சு, ரெக்கார்ட் பண்ணுறதாங்க மெயின். அப்படி ஆராய்ச்சி பண்ணனதெல்லாம் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு பெரிய ரூம் கேபினுங்க, அந்த கேபினுக்குள்ளே வச்சு அதை லாக் பண்ணியிருக்காருங்க. அந்த லாக் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நம்பர் சொன்னாதான் திறக்கிற மாதிரியான ஒரு லாக்கு வச்சு கேபின் பூட்டி, அந்த கேபினுக்குள்ளே என்ன வச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டருங்க. அந்த கம்ப்யூட்டர் வந்து இவர் சம் பாஸ்வேர்டு போட்டு வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, மறுஜென்மம் உண்டு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கு நானே பிறந்து வருவேன். அதாவது இன்னொரு ஜென்மா எடுத்து அந்த ஜென்மால நான் இந்த ஸ்டீவன்சன்கிற அந்த இடத்துக்கு நான் வச்சிருக்கிற அந்த கேபினுக்கு வந்து அந்த பாஸ்வேர்டு யூஸ் பண்ணி நான் அந்த கம்ப்யூட்டரை திறப்பேன். அதன் மூலமா உலகத்துக்கே நான் வந்து இது ஆராய்ச்சி, என்னுடைய ஆராய்ச்சியை உண்மை, அந்த மறுஜென்மம்ங்கிறது உண்மைங்கிறத நான் ப்ரூவ் பண்ணுவேன்ட்டு ஒரு ரொம்ப ஒரு யாருமே செய்யாத ஒரு விஷயத்த செஞ்சிருக்காருங்க அந்த டாக்டர் இயான் ஸ்டீவன்சன். அவர் இன்னும் மறுபிறவி எடுத்து வரலைங்க. அவருடைய வரவுக்காக இன்னும் காத்திருக்கோம், நம்மளும் தான் காத்திருக்கோம். ஆனால் இதில் இப்போ நம்ம ஹிந்து புராணப்படிங்க, இப்போ நமக்கு மனித ஜென்மா தான் பூமியில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஜென்மா. அதாவது 6 அறிவு படைச்ச மனிதன் தான் உலகத்தில் இந்த பூமியில் இருக்கிற ரொம்ப பெரிய ஆத்மா. ஆனால் நாம் பண்ணின கர்மாக்கள் மூலமாக நமக்கு வந்து புல்லாகி பூடாகி புழுவாகி நம்மளுடைய அந்த இதுலேயே வருது பாருங்களேன். நம்ம எதுவாக கூட பிறக்கலாம், பூர்வ ஜென்ம கர்மா படியோ இல்லை நம்ம விதிப்படியோ. அப்படி இருக்கிறப்ப நம்ம ஒரு காகமாவோ ஒரு கிளியாவோ ஒரு அணிலாவோ ஒரு மரமாவோ கூட பிறக்க முடியும். பிறந்து அந்த ஜென்மாலிருந்து நம்ம கடன் தேறி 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 நம்ம ஒரு நல்ல செயல் செஞ்சு அதன் மூலமா நாம மனித பிறவி எடுக்க முடியுங்கிறத நம்ம ஹிந்து புராணங்கள்ல சொல்லுதுங்க. ஆனா இந்த இயான் ஸ்டீவன்சன் அவர் சொல்ற தத்துவமே வேற மாதிரி இருக்கு. அவர் திருப்பியும் நான் மனிதனாகத்தான் பிறப்பேன், அதுவும் அந்த பாஸ்வேர்டு மெமரியோட வந்து அந்த கம்ப்யூட்டரை நான் ஓப்பன் பண்ணுவேன் அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயமா தான் இருக்கு. உலகமே அந்த மனிதருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குன்னு தான் சொல்லலாம். இந்த மாதிரியும் ஆராய்ச்சிகள் நம்ம காலத்திலேயே நம்ம இருக்கிற இந்த கலியுகத்திலையும் நடக்குது, வெளிநாடுகள்லையும் நடக்குதுங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம் இல்லைங்களா?